வணக்கம். நான் திராவிட விடுதலை கட்சி தலைவர், மாநில தலைவர் வேந்தன் மகேஷ். கோவை மாவட்டம், குறிப்பாக கோவை மாவட்டத்திலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் அவர்களை சந்தித்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, அருந்ததி சமுதாயம், ஆதிதிராவிட சமுதாயம், தேவேந்திர சமுதாய மக்களுக்கு மத்திய மாநில அரசால் வழங்கப்படுகின்ற thatco மானிய கடன் வழங்க கோரி நாங்கள் பெட்டிஷன் மனு கொடுத்தோம். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய அந்தந்த வீடுகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பதில் கடிதம் வந்தது. அதை முறையாக போட்டோ, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடின்னு சொல்லி ஒரு 12 ஆவணங்களை வைத்து ஆன்லைன்ல விண்ணப்பம் பண்ணி உடனடியாக மாவட்ட ஆட்சியர் உடனே அதுக்கு பதில் தெரிவித்து thatco நிறுவனரும் ஓகே பண்ணுகிறார்கள். ஆனால் இதை வங்கி மேலாளர்கிட்ட நாங்கள் கொண்டு போய் செலுத்தினால் இவர்கள் அந்த ஜாதி சான்றிதழை இந்து சக்கிலியர், இந்து பறையர், இந்து பள்ளர் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த சாதியின் அடிப்படையில் அவர்களை வந்து இந்த சாதி சான்றிதழ் பார்த்தாவே அவர்கள் நீ வா போ என்று தரக்குறைவாக, மரியாதை குறைவாக சாதியின் அடிப்படையிலே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் வஞ்சிக்கிறார்கள். மற்றும் மேல் சாதிக்கார் உயர்ந்த உட்கார வைத்து உங்களுக்கு இந்த 10 லட்சம் தானே, உடனடியே உங்களுக்கு வழங்கலாம் என்று சொல்லி அவர்களிடத்துல ஒரு மாதிரியாகவும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு பேசும்போது ஒரு மாதிரியாகவும் நடந்து கொள்கிறார்கள். அதனால் நாங்கள் இன்றைக்கு திராவிட விடுதலை கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தோம். உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி சொன்னார்கள் என்று சொல்லி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது திராவிட விடுதலை கட்சி சார்பாக. வங்கி வந்து ஒரு குறிப்பிட்ட Indian Overseas Indian Bank, Canara Bank, எல்லா பேங்க்லும் வந்து ரொம்ப காலதாமதப்படுத்துறாங்க ஐயா. காலதாமதப்படுத்தி மன உளைச்சலுக்கு இப்ப அவங்க வந்து இந்த thatco கடனே வராதாட்டுக்குது எங்க மக்களுக்கெல்லாம். நாங்கெல்லாம் ஒரு முதலாளித்துவமா வர முடியாது. காலகாலமா நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அடிமையாகவும் ஒருத்தருக்கு வந்து பண்ணை அடிமையாகவும் இப்படியாவது நாங்க வேலை செய்யணுமா, நாங்க உயர்ந்த சமூக இதுக்கு வர முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க ஐயா.
Audio Jungle.